மனித வாழ்வு சவால்கள் நிறைந்தது, சங்கடங்கள் நிறைந்தது, பிரச்சனைகள் நிறைந்தது அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். ஆனால் இதுதானே யதார்த்தம். சவால்கள் நிறைந்தது தானே வாழ்க்கை. நீங்கள் நினைத்தது மாதிரி வெறும் life is not a bed of ரோசஸ்ன்னு சொல்லுவாங்களே, ஒரு வாழ்க்கை என்பது ப பட்டுமெத்தையும் ரோஜா இதழ்களும் விரிக்கப்பட்டதா அல்ல. சவால்கள் நிறைந்தது, சங்கடம் நிறைந்தது. அதிலிருந்து தான் நாம் மீண்டு வரணும். அது இன்றைக்கி நம்ம எவ்வளோ சங்கடத்தை சொல்கிறோம். ஆனால் விவேக சிந்தாமணியில் ஒரு மனிதன் எவ்வளவு சங்கடம் அடைகிறானுங்கிறத மிக அருமையாக சொல்கிறாங்க பாருங்களேன். ஆவீன மழை பொழிய இல்லம் வீழ, அகத்தடியால் மெய்நோவ அடிமை சாவ, வழியிலே கடன்காரன் மறித்து கொள்ள, மாவீரம் போகுதென்று விதை கொண்டோட கோவேந்தன் உழுதுண்ட கடமை கேட்க, குருக்கள் வந்து தட்சணைக்கு குறுக்கே நிற்க, பாவாணர் கவிபாடி பரிசு கேட்க, பாவி மகன் படும் துயரம் பார்க்கொணாதே. என்ன சொல்கிறாங்க? ஒரு பசுமாடு வீட்டில் கண்ணு போடுகிறது, ஆ ஈணுகிறது. அந்த நிலையில் கடுமையான மழை பெய்கிறது, செயல்பட சங்கடம். இன்றைக்கும் நிறைய மழை பெஞ்சா வீடு விழுவுறது மாதிரி அன்னைக்கும் அந்த இடத்துல வீடு இல்லம் விழுகிறது மழையினால். வீட்டில் உள்ள பெண் மெய்நோவ குழந்தை பேருக்காக தயாராக இருக்கிறாள். அதற்கு சேவகம் பண்ணக்கூடிய சேவகன் இறந்து போகிறான். வயக்காட்டில் ஈரம் காஞ்சிடுறதுக்கு முன்னாடி இந்த தண்ணி நிற்கிற இடத்துலையே விதையை போட்டால் தான் சரியாக வரும்னு விதையை எடுத்துக்கிட்டு அந்த நிலையில் போகிறாரு. அப்போ இவருக்கு ஏற்கனவே கடன் கொடுத்தவன் வழியில் நின்று மறைத்து கொள்கிறான். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, ஏற்கனவே உழுது உண்ட நிலவரி, பயிர் செலவு வரி இருக்கு இல்லையா, அதை அரசு சார்ந்தவர்கள் வந்து கோவேந்தன் உழுதுண்ட கடமை கேட்க அதற்கு வரி வசூல் பண்ணக்கூடிய ஆள் வந்து நிற்கிறார். இந்த இடத்துல குருக்கள் வந்து தான் செய்த பணிக்காக தட்சணை கேட்பதற்காக வந்து கே நிற்கிறார். இதே நேரத்தில் அதை தாண்டுகின்ற பொழுது ஒரு கவி பாடக்கூடிய யாசகன் பெறுகின்றவன் ஒரு பாட்டை பாடி எனக்கு பரிசு கொடு என்று கேட்கிறான். ஐயா, இப்படிப்பட்ட நிலையில் ஒரு மனிதன் எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆட்படுவான்? இல்லையே, அவன் தற்கொலை பண்ணி கொள்ளவில்லையே, அதை மீண்டுதானே வாழ்ந்திருக்கிறான். வாழ்க்கை என்பது அனைத்து சங்கடங்களில் இருந்தும் மீண்டு வாழ வேண்டும் என்பதை உணர்த்தும் பாடலாக இருக்கிறது. அதனால் நாம் இன்று அனுபவிக்கின்ற அல்லது எதிர்கொள்கின்ற சங்கடங்கள் அனைத்தும் நாம் மீண்டு வரக்கூடியது என்பதை புணர்ந்து நாம் நம் அடுத்த தலைமுறைக்கும் வாழ்க்கையை எதிர்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை தன்னம்பிக்கையுடன் எப்படி செயல்பட வேண்டும் என்கிறதை அறிவுறுத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். அதுவே இந்த பாடல் சொல்லும் செய்தியாக நாம் கொள்ள வேண்டும்.